ஓம் நம சிவாய. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் அப்பன் நீசன் ஒருவனுக்கே என்ற தாரக மந்திரத்தோடு நிகழ்ச்சிக்கு போவதான் வழக்கம். அப்படி இன்று நாம் காண இருப்பது கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் A. கொளப்பாக்கம் கிராமத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஐயனாரப்பன், அருள்மிகு ஸ்ரீ குள்ளகருப்பன், அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் என்று சொல்லக்கூடிய மூன்று பரிவார தெய்வங்களுக்கும் இன்று மகா கும்பாபிஷேகம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக பெருவிழாவை நமக்கு படம்பிடித்து காட்ட உதவிய ஒத்துழைப்பு நல்கிய A. கொளப்பாக்கம் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் ஆலய நிர்வாகி தர்ம கர்த்தாக்கள் விழா குழுவினருக்கும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். அதன் பிறகு இப்படி ஒரு கும்பாபிஷேகம் நடைபெறும் நடைபெறுகிறது வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்த எனது அருமை நண்பர் கோவிந்தசாமி மற்றும் செல்வம் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு கும்பாபிஷேகத்தை காண வேண்டும் என்று சொன்னால் கோடி ரூபாய் செலவழித்து கும்பாபிஷேகத்தை காண வேண்டும் என்று முன்னோர்கள் தெரிவிப்பார்கள். அப்படி பட்ட கும்பாபிஷேகத்தை மூன்று கோயில்களின் கும்பாபிஷேகத்தை ஒரு சேர காண்பது மிகவும் அரிதாகும். அப்படிப்பட்ட நிகழ்ச்சியை உங்களுக்கு படம்பிடித்து காட்டியுள்ளோம். வாருங்கள், பின்னே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரி, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஓம் நம சிவாய. எல்லாம் சிவமயம், உலகமே பூஜ்ஜியம். நாம் பிறக்கும்போது எதை கொண்டு வந்தோம், இறக்கும்போது எதை கொண்டு போகப் போகின்றோம்? எதுவும் இல்லை. மனிதனுக்கு பிறப்பு என்று ஒன்று உண்டு என்றால் இறப்பு என்பது உறுதி என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். இது இறைவனுக்கே தெரிந்த உண்மை. இறப்பை அறிந்துவிட்டால் நாம் உழைப்பதை மறுத்து விடுவோம், நிறுத்தி விடுவோம். ஆகையால் தான் நமக்கு இறப்பை இறைவன் மறைத்து வைத்திருக்கின்றான். ஆம், நாம் இந்த ஊரின் கும்பாபிஷேகத்தை காண வந்தபொழுது அங்கு இருக்கும் விளம்பர பலகைகள் அனைத்தும் நம்மை வருக வருக வருகவென வரவேற்கத்தக்க வகையில் அனைத்து விளம்பர பலகைகள் நம்மை பார்த்து கொண்டிருந்தன. கண்டுகொண்டே உள்ளே சென்றோம். ஏன் என்று கேட்டால் நூற்றி எட்டு கும்பாபிஷேகம் பார்த்த ஒரு சிறப்பு என்று சொல்கிறார் ஒரு கும்பாபிஷேகத்தை கண்டால். ஆகையால் நமக்கு கிடைத்த பெரும் அதிர்ஷ்டம். அதை உங்களுக்கும் விருந்தாக்க நினைத்தேன். அதற்கு விருந்தாக்க உதவி எனக்கு அருமை நண்பர் கோவிந்தசாமி மற்றும் செல்வம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
சூர்யாய நமः. ஜபவிதாதாசனஸ்தः இந்தாதி சக்தி சுபகஜயுகः சூர்யாவதான்னः.
देवं नमस्कृत्य सूर्यदक्षिणभागे तिरस्तण्डासनाय नमः। तिरस्तण्डमूर्तये नमः। तिरस्तण्डाय नमः इत्यभ्यर्च्य सूर्यदीर्घपुष्पाणि ईशानभागे संस्थाप्य ईशानभागे कदलीफलानि ताम्बूलानि संस्थाप्य निवेदयेत्। चण्डेश्वरं प्रार्थयेत्। सौरार्घ्यं।
मे दुष्टमाजतेषु पते च नमो ह्रस्वाय च वामनाय च नमो बृहते च वर्षीयसे च।
धेनु पद्म त्रिशूल मकर शिखाख्य मुद्राः अंगाना नमस्कार मुद्राञ्च प्रदर्श्य पश्चात् मूलेन पुष्पाञ्जलिं दत्त्वा महामुद्रया परमीकृत्य एतेषा धेनु पद्म त्रिशूल मकर शिखाख्य मुद्राः अंगाना नमस्कार मुद्राञ्च प्रदर्श्य पश्चात् मूलेन पुष्पाञ्जलिं दत्त्वा महामुद्रया परमीकृत्य एतेषा वामनमूर्तये नमः। ओम हां वामनाय नमः। ओम हां उग्रवक्त्रासनाय नमः। उग्रवक्त्रमूर्तये नमः। उग्रवक्त्राय नमः। ओम हां ओम हां हरिसोन्वासनाय नमः। हरिसोन्मूर्तये नमः। अनिसोराय नमः। ओम हां मुनीन्द्रासनाय नमः। मुनीन्द्रमूर्तये नमः। मुनीन्द्राय नमः। ओम दिव्यदेहासनाय नमः। दिव्यदेहमूर्तये नमः। दिव्यदेहाय नमः। एतानि द्वितीयावरदेवताभ्यः स्वाहा। आवाह्य मुद्राः पदस्यर्घ्यं दत्त्वा तृतीयावरणे ओम हां गजारूढाय नमः। ओम हां सुमुखाय नमः। ओम हां महाघोराय नमः। ओम हां कृष्णवर्ण ओम हां कुटिलासनाय नमः। ओम हां महाकायसे नमः। ओम हां नील ओम हां नीलविग्रहासाय नमः। ओम हां द्वियत्र पूर्णापुष्कलां वासमे हरिरपुत्रमहाशास्त्रे नमः। आनन्दधरणान्दे पञ्चमुखकर्पूर ज्योतिः आदि द्विपदी सा चतुष्पदी अष्टापदी नवपदी बभूवुषि सहस्राक्षरा परमे व्योमन् गङ्गालि नमः। दर्पण स्वामिने नमः। कर्पूर ज्योतिः आयुधाय ससत्तदे सपरिवाराय सर्वालङ्कारभूषिताय
பூர்ணாவித்லாம்பிகா சமேத ஓம் ஸ்ராம் ஹரிரபுத்திர சுவாமினே நமஹ.
தத்வா வக்ரசந்தானாஹுதிர்ஹுனேத். ஓம் ஸ்ரோம் ஹ்ரூம் சிவவத்ர சாஸ்திரவத்தாभ्यां ஸ்வாஹா.
ஓம் நாரி சந்தாய சந்தானார்த்தம் குரு யதா சித்திராஹுத்திர. ஓம் சாம் சிவாய சாஸ்திராய சிவாத்மभ्यां ஸ்வாஹா. ஓம் சாம்
மகா சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குலதெய்வத்துக்காரங்க, கிராம பொதுமக்கள், காப்பு கட்டினவங்க எல்லாரும் வந்து வேலி சாலைக்கு முன்பாக உட்காருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குலதெய்வ வழிபாட்டு அன்பர் பெருமக்கள், கிராம பொதுமக்கள், கிராம முக்கியஸ்தர்கள் அனைவரும் யாக
வீரபுத்திராய ஸ்வாஹா. ஓம் சாம் சமஹீரபுத்திராய ஸ்வாஹா. சாம் சமஹீரபுத்திராய ஸ்வாஹா. ஓம் சோம் ஈசானமூர்த்தாய ஸ்வாஹா. புருஷோத்தராய ஸ்வாஹா. மகோர்ஜாய ஸ்வாஹா. ஆதேஹ்யாய ஸ்வாஹா. திவ்யோஜனத்தை ஸ்வாஹா. மத்யாய ஸ்வாஹா. சரசே ஸ்வாஹா. சிகாய ஸ்வாஹா. கவச்சாய ஸ்வாஹா. திவ்யசாஸ்திராய ஸ்வாஹா. பூர்ணாயி ஸ்வாஹா. புஷ்கராயி ஸ்வாஹா. சாம் சமஹீரபுத்திராய ஸ்வாஹா.
அன்பார்ந்த பக்தபடிகளே, கும்பாபிஷேகம் ஒன்பது பத்தரைனா பத்தரை மணிக்கு கடன் தூக்க மாட்டாங்க. பத்தரை தானே, பத்து மணிக்கு போலாம் எல்லாம் நினைச்சிருக்காங்க. விரைவா ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கும்பாபிஷேகத்தை கண்டால் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். ஒரு கும்பாபிஷேகம் கண்டால் நூத்தி எட்டு கும்பாபிஷேகம் கண்ட பலன் கிடைக்கும் என்று கூறுவார்கள். ஆகையினாலே விரைவாக வந்திருந்து இந்த கும்பாபிஷேக பெருவிழாவிலே கலந்து கொண்டு உங்களையெல்லாம் இன்றைய கிராம பொதுமக்களின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
மாமா பைத்தியமாமா பைத்தியமாமா
முன்னாடி வரவங்க வந்துருங்க. சங்கல்பம் பண்ணும் போது யாரையும் கூப்பிடலன்னு கோவப்படாதீங்க. கிராமத்துக்காரங்க யாராவது இருந்தாலும், குலதெய்வத்துக்காரங்க யாராவது இருந்தாலும் கோயிலுக்கு முன்னாடி வந்து
மகா சங்கல்பம். அதனால சம்யுக்தம் பரிகல்பிதாம். வலது கை மேல இடது கை கீழே வலது தொடையில எல்லாரும் வைக்கணும். வலது கை மேல இடது கை கீழே வலது தொடையில வைக்கணும் எல்லாருமே. ஸ்ரீ பரமேஸ்வராத்மஜா பரமேஸ்வரீத்யர்த்தம் சிவாப்யான் நமஹ.
சுவாமி ஐயனாரப்பன
புஷ்பாவதி பிரசோவதி பலநீர பலானுத அஸ்வா இவ கஜத்வரேர் வேணுதாபார விஷ்ணவः. புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
सर्पिषा सुतमापूर्ण
அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி.
ஓம் ஹ்ரீம் சல்லியம்பிகாதீவாய ஓம் भूर्भुवस्सुवः ஓம் பூர்புவஸ்ஸுவ ஸ்வாஹா ஓம் ஹ்ரீம் வரி ஆராதிகம் தத்யாத் குலாம ஸ்வாஹா.
சுகாய சரசை
அச்சுதாய நமः வாமதேவாய நமः. கிருதம் கர்ம மயான்யூனம் ததிகம் பக்தவத்சல தத்சர்வமஸ்து சம்பூர்ணம் த்வத்பிரசாதாத் மகேஸ்வர.
கொள்ளக்கருப்பண்ண சுவாமி கரேகரா ஐயனாரப்பன கரேகரா. காருக்கெல்லாம் வழி விடுங்க. உள்ள கிரவுண்டுக்கு பார்க்கிங் போட்டோம், கொஞ்சம் ஓரமா வழி இல்லைங்க. கார்லாம் வழி விடுங்க.
పరిసరణ పరిదుష్టేషు పరానుకార్యం దత్వా స్వాహ వజ్రాదిభ్య స్వాహ అంతర్బలి బహిర్బలి దేవతాభ్య స్వాహ తత్రస్థానేషు అర్ఘ్యం దత్వా కృతం కర్మ మయాన్యూనం దదిగం భక్తవత్సల తత్సర్వమస్తు సంపూర్ణం త్వత్ప్రసాదాత్ మహేశ్వర.
கொள்ளக்கருப்பண்ண சுவாமி கரேகரா ஐயனாரப்பன கரேகரா. காருக்கெல்லாம் வழி விடுங்க. உள்ள கிரவுண்டுக்கு பார்க்கிங் போட்டோம், கொஞ்சம் ஓரமா வழி இல்லைங்க. கார்லாம் வழி விடுங்க.
పరిసరణ పరిదుష్టేషు పరానుకార్యం దత్వా
வரக்கூடிய வண்டிகளை
స్వాహ వజ్రాదిభ్య స్వాహ అంతర్బలి బహిర్బలి దేవతాభ్య స్వాహ తత్రస్థానేషు.
பொறுமையா போ, ஒன்னும் ஆச்சுன்னு இல்லை, அங்க போடும். அதெல்லாம் போயிடுச்சு.
நிற்குமாறும் அவரவர்கள் குழந்தைகளையும் அவர்களின் நகைகளையும் பாதுகாப்பாக பாதுகாப்பாக பார்க்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா தூரமாங்க தூரமாங்க வாங்க ஐயா, தொந்தரவு வரீங்களா? தள்ளி வாங்க வாங்க. கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகத்திற்கு வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் மக்கள் சுத்தி லேடிஸ் நிற்கிறீங்கன்னா லேடிஸை சுத்தி இருக்கிறவங்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். லேடிஸ் நிற்கிற இடத்துல சுத்தி பக்கத்துல யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அதை பாதுகாப்பா பார்த்துக்கணும்.
கூட்ட நெரிசல்ல யார் எப்படி இருக்காங்க தெரியாது. ஆகையினாலே லேடிஸ் நிற்கிற இடத்துல உங்களை சுத்தி யார் இருக்கிறாங்க அப்படின்னு பாதுகாத்து பாதுகாப்பா இருங்க. கோவிந்தா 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 கோவிந்தான்னு எல்லாரும் கோவிந்தான்னு சொல்லுங்க. ஐயனாரப்பன் சொல்லுங்க, ஐயனார் கரேகரான்னு சொல்லுங்க, ஐயனார் கரேகரான்னு சொல்லுங்க, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லுங்க, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லுங்க. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் தாய்மார்கள் உங்களை சுற்றி உங்களுடைய பொருளை பத்திரமா பார்த்துங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கோழிகளை பாதுகாப்பா சார்ந்து இந்த ஐயனார் ஆலய கும்பாபிஷேகம் வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவருக்கும் ஒரு நற்செய்தி, குழந்தை அன்பு பெருமக்களுக்கு ஒரு நற்செய்தி. நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய நகைகளையும் நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய குழந்தைகளையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இதே தாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அய்யனாரப்பன் அய்யனாரப்பன் வந்து கொண்டிருக்கின்றார். ஆகையினாலே அவரவர்கள் குழந்தைகளையும் அவர்களுடைய நகைகளையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன். பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன். விமான கலசம் கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் தீர்த்தங்கள் ஃபயர் சர்வீஸ் மூலமாக உங்களுக்கெல்லாம் தெளிக்கப்படும் என்பது அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவிந்தா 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 கோவிந்தா. மகாபூர்வம் பூர்வீகமாக இருக்கக்கூடிய அய்யனாரப்பன் பாதுகாப்பாக இருக்குமாறு உங்களுடைய குழந்தைகளை எல்லாம் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கும்பாபிஷேகத்தின்
ஸ்ரீமருத்ராய நமः சர்வாங்கேஷு புஷ்பாஞ்சலிं गृहीत्वा ஓம் ஓம் ஸ்ராம் ஹ்ரௌம் சத்யோஜாதேன வாஸ்ய வாமதேவேன சம்ஸ்தாப்ய தேவேன சம்ஸ்தாப்ய தத்புருஷேண சம்நிவேஷ்ய தர்ஜனீभ्याம் ஈசானேன நிரோதார்घ्यं दत्त्वा स्वागतन्ते भीमरुद्रैः विज्ञाप्य वत्से सुस्वागतं देवेनोक्तं विभाव्य स्वामिन्ने सर्व जगन्नाथः यावत् चन्द्रार्कतारकं तावत्त्वं प्रीतिभावेन बिम्बेऽस्मिन् सन्निधिः भव सुप्रसन्नो भव।
வரதோ பவ சுவாமின்னே பிரசீத பிரசீத விஜாபிய ஸ்வாகதார்த்தியம் தத்வா ஹృదయాதிகராந்தஸ்தானேஷு
யாருமே போனமே விடல. கம்முன்னு
மூலேன ஏகர்யம் கிருத்வா அக்ரேண சம்ரக்ஷ்ய கவசேனாவகம்ய மூலேன தேனமுத்ராம் மகாமுத்ராம் பிரதர்சிய நம சிவா சஹஸ்ராணி மனசாவத்யாந்தேஸ்ய தத்வத்ரயமத்யேஸ்ய ஆத்மதத்வ வித்யாதத்வ சிவதத்வாதிபதயே ஓம் ஸ்ராம் சோம் ஹரிஹரபுத்திர பீமருத்ராய நமः.
ராத்திரி வச்சாங்க என்ன கலர் கலரா அடிச்சதெல்லாம்.
பிரஜாதமூர்த்திய ஈசானமூர்த்தாய நமः, பృహத்தாய நமः, கோரதாய நமः, அமோதேய நமः, சஜீதமூர்த்தி நமः, ஆமஹதே நமः, ஹீமகிரே நமः, ஓம் நமः, ஹீரபுத்திர நமः, ஹஸ்தாய நமः, ஸ்ரீ பீரஹத்யாசனாய நமः, பீடசக்திமூர்த்திதே நமः. வாக்கிய ஆவாகனாதி யோனிமுத்ராः பிரதர்சிய அர்க்யம் தத்வா பிரதமாவர்ணே ஓம் ஹம் ஈசானமூர்த்தாய நமः ஈசானமூர்த்தஸ்ய ஓம் ருத்ரஹோத்ராய நமः இதி பூர்வதலேவியஸ்ய ஓம் அகோரஹృదయాయ நமः, தட்சிணதலேவியஸ்ய ஓம் வாமதேவாய நமः, உத்தரதலேவியஸ்ய சஜீதமூர்த்தி பশ্চিமதலேவியஸ்ய ஓம் சிரச ஓம் மகான் ஓம் நேத்ரேभ्यो நமः ஈசானஸ்ய உத்தரேவியஸ்ய ஓம் சிகாய ஓம் மகான் ஹிருதயாய நமः ஆக்னேயதேவியஸ்ய ஓம் சிரசே நமः ஈசான நேத்ரேभ्यो உத்தரேவியஸ்ய ஓம் சிகாய நமः ஹிருதயேவியஸ்ய ஓம் கவச்சாய நமः வாயுதேவியஸ்ய அஸ்திராய நமः சுதர்தட்சிணேவியஸ்ய
போனை மட்டும் கட்டினா பிடிச்சிங்க.
ஆ சரிண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம் உட்காருண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் உட்காருண்ணா.
சுமங்கலீலிதம் வதோரிமாகம் சமேதமஸ்யத
Sir wait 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 wait, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, இப்ப அடிக்காதீங்க. கொஞ்சம் நவரு சார், நவரு நீங்க மேல.
மகாதீபாராதனை நடைபெறுகிறது. சகலவாத்தியம் அவங்க நலன்களை ஜாகிரதையாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கிறோம்.
அன்பார்ந்த பக்தர்களே, ஹரிஹர புத்திரார் ஐயனாரப்பன் கும்பாபிஷேகம் முடிந்த நாடு சரியான சொல்லக்கூடிய பத்து பயிர் வீடு பத்திரிகையானது இங்கே யாகசால வாசல் யாகத்தை அடிக்கிட்டு குருக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஐயா பரத் கருணாகரன் கொடுங்க. யாகசால வாசல் நாடு சந்தானம் பட்டுகோர் டாலர் ஐம்பது டாலர் ஐந்தாயிரம் டாலர் கொடுத்துருக்காங்க.
பரத் கருணாகரன் அண்ணா, உங்க பேர் என்ன?
அனைவரும் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க.
ஒரு அழகான அற்புதமான கும்பாபிஷேகத்தை கண்டோம், உங்களுக்கும் படப்பிடித்து காட்டினோம் என்ற மனநிறைவோடு இங்கிருந்து நாம் புறப்பட தயாரானோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்தன் பழனிவேல். பாய் பாய். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. வணக்கம்.